வணக்கம். நம்ம இரவு நேரத்தில் என்னென்ன உணவுகள் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம சாப்பிட்ற 3 வேளை உணவுகளையுமே ஆரோக்கியம் உள்ளதாக எடுத்துக்கணும். எந்த நேரத்தில் எந்த உணவுகள் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேர்ந்தெடுத்து சாப்பிட்றத விட அதை விட்டுட்டு ஏதாவது ஒரு உணவுகளை எடுத்துட்டு உடல்நல உபாதைகளுக்கு ஆளாகக்கூடாது. குறிப்பாக இரவு உணவில் கவனம் செலுத்தலை அப்படின்னு சொன்னால் செரிமான பிரச்சனைக்கு ஆளாக நேரிடும், இரவு தூக்கத்தை தொலைக்க நேரிடும், அப்புறம் வந்துட்டு உடல் பருமனுக்கும் அது வழிவகுத்துரும். இப்போ காலையில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா சத்துக்களும் நிரம்பிய தானியங்கள், பழங்கள், காய்கறிகள் கலந்த உணவை சாப்பிடணும். மதியம் வந்து காய்கறிகள், கொஞ்சம் சோறு, நிறைய காய்கறிகள். இரவில் வந்துட்டு எளிதில் ஜீரணமாகக்கூடிய எளிதான உணவை மிக குறைவாக சாப்பிட்றது ரொம்ப நல்லது. மாறாக நம்ம வந்து காலையில் சாப்பிடாம ஒரு நாளை ஆரம்பிக்கிறோம். இரவில் வந்து கொழுப்பு சத்து நிரம்பிய வறுத்த பொரிச்ச உணவுகளை அதிக அளவில் சாப்பிட்றோம். பிரியாணி, ஃப்ரைட் ரைஸ், பரோட்டா இதுதான் வந்துட்டு இன்றைக்கி நிறைய பேர்த்தோட இரவு உணவு. இது வந்து பார்த்திங்கன்னா எடை அதிகரிப்பதற்கும் நோய்கள் நம்மளை தாக்குவதற்கும் முக்கிய காரணமே இந்த உணவு முறை தான். இரவு நேர உணவுகளாக நம்ம என்னென்ன எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா உப்புமா, சுக்கா ரொட்டி, சப்பாத்தி, இட்லி, இடியாப்பம், தோசை, சாலட் அப்படின்னு சொல்லிட்டு வயிற்றுக்கு பங்கம் விளைவிக்காத மிதமான உணவை தேர்ந்தெடுத்து சாப்பிட்லாம். கூடவே பருப்பு சாம்பார், கொத்தமல்லி, தேங்காய், அப்புறம் புதினா சட்னி இந்த மாதிரி ஏதாவது நம்ம கூட எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த சட்னி வகைகள் சாப்பிடும்போது நம்மளுக்கு என்னென்னா கொஞ்சம் நல்ல ஜீரண சக்தி கிடைக்கும். இரவில் என்னென்ன உணவுகள் சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ், பரோட்டா, அசைவ உணவுகள், வறுத்து பொரிச்ச உணவுகள், மசாலா உணவுகள், ஜங்க் ஃபுட்ஸ், கூல் ட்ரிங்க்ஸ் இதெல்லாமே கண்டிப்பாக தவிர்க்கணும். மசாலா உணவுகள் அசிடிட்டியை ஏற்படுத்தும். அசைவம், பரோட்டா உணவுகள் மலச்சிக்கலை ஏற்படுத்தும். சாப்பிட்ற நேரம்னு பார்த்தீங்கன்னா நைட்டு வந்துட்டு 7லேருந்து 8 மணிக்குள்ளே சாப்பிட்றணும். தாமதமாக சாப்பிட்றதுனால காலையில் மலச்சிக்கல் பிரச்சனை வரலாம், காலையில் பசி எடுக்காது. இரவு உணவை வந்துட்டு அதிகமாகவோ இல்லைனா ரொம்பவுமே சாப்பிடாமையோ இருக்கக்கூடாது. தூங்க போகிறதுக்கு முன்னாடி அரை வயிறாக தான் இருக்கணும். அப்படியே பசிச்சாலும் ஒரு டம்ளர் பால் இல்லைனா ஏதாவது ஒரு பழம் சாப்பிடலாம். மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.